நீ கட்டும் சேலை மடிப்புல நான் கசங்கி போனேனே, அடியே தாவணி கிளியே, அடியே தானன தனனா. ஹலோ கைஸ், வணக்கம். கண்ணா டெக்ஸ்லேருந்து ராஜ்குமார் பேசுகிறேங்க. ரொம்பவே அழகாக அட்ராக்டிவாக பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய pure handloom made soft silk சாரீங்க. சூப்பரான ஒரு ஃபோல்டிங் போட்டு ஒரு நிமிஷம் வீடியோ ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் உங்களுக்காக அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அழகான சாரியை நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேங்க. இதோட பிக்சர்ஸும் நான் கொடுத்துருக்கேன். அழகான இந்த ரெட்டை முறுக்கு டசல்ஸ் நம்ம சாஃப்ட் சில்க் சாரியில் ஸ்பெஷலாக நம்ம ஏரியாவில் உற்பத்தி ஆகிற இடத்துல தயார் போடக்கூடியதுங்க. அழகாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கக்கூடிய pure handloom made soft silk saree, silk mark சர்டிஃபிகேஷனோட வந்துடும். ஸோ இந்த சாரீ நம்ம பக்காவாக செக் பண்ணிட்டோங்க. இதில் அழகாக ஜம்முன்னு Silk mark ஒட்டி கொடுத்துடலாம். இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. சாரீ இந்த கலருக்கு இதை தவிர்த்து வேறு எந்த கலர் ப்ளவுஸ் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டிங்கன்னா பிங்க் கலர் போடலாங்க, பச்சை கலர் போடலாம், இந்த லைட் ஷேடுக்கு டார்க்காக இருக்க எல்லாமே போடலாம். ஆனால் அட்ராக்டிவாக பிளாக் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக சூப்பராக இருந்திருக்குங்க. ரயில் ஓடுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த டிசைன் அரவாட்டமில் ரொம்பவுமே அட்ராக்டிவாக பிரம்மாண்டமாக தயார் பண்ணியிருக்கக்கூடிய சாரீங்க. Pure handloom made soft silk saree. Saree வந்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் 5.5 மீட்டர்ஸும் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.70யும் இருக்குங்க. ரொம்பவுமே அழகாக இருக்கக்கூடிய இந்த சாரீ நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கண்ணா டெக்ஸ் ராஜ்குமார் சிறுமுகையிலிருந்து.